காண்டர்பெரி நகர தூய அகஸ்டின். இன்று நாம் நினைவு கூறும் தூய அகஸ்டின் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ரோமையில்தான். இவர் ரோமையில் உள்ள தூய ஆண்ட்ரூ துறவு மடத்தில் தலைவராக இருந்து பணிகளை செய்து கொண்டிருந்த தருணத்தில் திருத்தந்தை முதலாம் கிரகோரியர் இவரை அழைத்து, நீங்கள் இங்கிலாந்துக்கு சென்று நற்செய்தி பணியாற்ற வேண்டும் என்று கேட்டார். தொடக்கத்தில் திருத்தந்தை சொன்னதற்கு மறுப்பு சொன்ன அகஸ்டின் அதன் பின் இதனை இறை திருவுளமாக நினைத்து கொண்டு 40க்கும் மேற்பட்ட அருள் பணியாளர்களையும் தன்னோடு சேர்த்து கொண்டு இங்கிலாந்து நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். அவர் சென்ற நேரம் ஹென்ரி இதல்பர்ட் அரசராக இருந்தார். அவரிடத்தில் சென்ற அகஸ்டின் தான் வந்ததின் நோக்கத்தை எடுத்துச் சொன்னார். தொடக்கத்தில் தயங்கிய அரசர் அரசியின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க அகஸ்டினையும் அவரோடு வந்த அருட்பணியாளர்களையும் நற்செய்தி அறிவிக்க முழுமையான சம்மதத்தை தெரிவித்தார். இதனால் அகஸ்டின் தன்னோடு வந்த அருள் பணியாளர்களின் உதவியோடு இங்கிலாந்து நாடு முழுக்க நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார். இவர் அறிவித்த நற்செய்தியினால் அரசர் உட்பட ஏராளமான பேர் மனமாற்றம் அடைந்தார்கள். அரசரும் தாமாகவே முன்வந்து ஒரு ஆலயத்தை திருச்சபைக்காக தந்தார். அகஸ்டின் இங்கிலாந்து நாட்டில் நற்செய்தி அறிவித்த சமயங்களில் நிறைய பிற மத கோவில்களை அர்ச்சித்து கிறிஸ்தவ கோவில்களாக மாற்றினார். பலரை கிறிஸ்தவ மதத்தில் இணைக்க அரும்பாடுபட்டார். இவருடைய அயராத உழைப்பு வீண் போகவில்லை. ஏராளமான பேர் கிறிஸ்தவத்தை தழுவினார்கள். இதற்கிடையில் இவர் காண்டர்பெரி ஆயராக உயர்த்தப்பட்டார். இப்படி இங்கிலாந்து மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க தன் உடல், பொருள், ஆவி அத்தனையும் கொடுத்த அகஸ்டின் 604ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இங்கிலாந்து நாட்டின் பாதுகாவலர் என அழைக்கப்படுகின்றார்.
தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய மடலில் கூறுவார், நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று. ஆம், நற்செய்தி அறிவிப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. அந்த கடமையை நாம் நிறைவேற்றவில்லை என்றால் அது நமக்கு கேடுதான். ஆகவே தூய அகஸ்டினின் நினைவு நாளில் இவரை போன்று மிக ஆர்வத்தோடு அதே நேரத்தில் மன உறுதியோடு ஆண்டவரின் நற்செய்தியை அறிவிப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய அகஸ்டின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.